பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தன் மகன் அன்புமணியை கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கி அந்த பொறுப்பை தன்னிடமே வைத்துக் கொண்டுள்ளார். இதன் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இக்கட்டான நிலை ஏற்பட்டுள்ளது. வன்னியர் சங்கத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை டாக்டர் ராமதாஸ் தொடங்கினார். வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட ஜாதி ரீதியான கோரிக்கைகளுக்காக போராடிய அந்த கட்சி பின்னர் தமிழ் மொழி, தமிழர் உரிமை போன்றவற்றையும் தங்கள் செயல் திட்டங்களில் சேர்த்து கொண்டது. அதிமுக, திமுக கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டணி அமைத்தார் டாக்டர் ராமதாஸ். 1998ஆம் ஆண்டில் அதிமுகவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது. 1999 மக்களவைத் தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்தபோது அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்றது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி 98ஆம் ஆண்டை போலவே 99ஆம் ஆண்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தது. 2009ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியை விட்டு விலகி அதிமுகவுடன் சேர்ந்தது. ஜெயலலிதா ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர் தர மறுத்ததும் 2 மாதங்களில் திமுக பாஜக கூட்டணிக்கு வந்தார் ராமதாஸ். 2004 மக்களவைத் தேர்தலில் திமுக NDA தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகி ஐக்கிய முன்னேற்ற முன்னணி காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்றது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் அக்கூட்டணிக்கு சென்று 2006 சட்டப்பேரவை தேர்தலை சந்தித்தது. 2009 தேர்தலின் போது திமுகவுடனான உறவை முறித்து கொண்டது. 2029ஆம் ஆண்டு கடைசியாக அதிமுக அரசு மூலம் கல்வியிலும் அரசு வேலையிலும் வன்னியருக்கு 10.5% உள் ஒதுக்கீடு என்ற வெற்றியை பெற்றார் ராமதாஸ். 2021 தேர்தலை அதிமுகவுடன் சேர்ந்து சந்தித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தற்போது 5 எம்எல்ஏக்கள் உள்ளனர். 3.6% வாக்கு வங்கி உள்ளது. 2024 மக்களவைத் தேர்தலின் போது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு விலகியது. அந்த தேர்தலில் கடைசி நேரம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை முடிவு செய்யவில்லை. பெரும்பாலும் உள் இடஒதுக்கீட்டை தந்ததற்காக அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. டாக்டர் ராமதாஸ் அப்படியே விரும்பிய நிலையில் அன்புமணியின் கட்டாயத்தின் பேரில் கடைசி நேரத்தில் பாரதிய ஜனதாவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்தது என்று கூறப்படுகிறது. தற்போது 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் மிகவும் முக்கியமாக இருக்கும் நிலையில் 2025 ஏப்ரல் 10ஆம் தேதி அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து டாக்டர் ராமதாஸ் நீக்கினார்.
அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதாவுடன் அதிக நெருக்கம் காட்டுகிறார். ஆனால் டாக்டர் ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார். ஆகவேதான் இந்த நெருக்கடி ஏற்பட்டுள்ளது என்று பொதுவாக கூறப்பட்டது. ஆனால் தற்போது 85 வயதாகும் ராமதாஸால் கட்சி பணிகளில் முன்பு போல் துடிப்பாக ஈடுபட முடியுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இன்னொரு தகவலும் கசிகிறது. அதாவது புதிதாக தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் கூட்டணி அரசுக்கு தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார். இதுவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி ஏற்படாத நிலையில் அன்புமணி ராமதாஸ் 2026 தேர்தலில் விஜயுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க விரும்பினார். தங்களுக்கு பலமான தொகுதிகளில் வென்று கூட்டணி அரசாங்கத்தில் பங்கு பெற்றால் கட்சி உறுப்பினர்களுக்கும் புது உற்சாகம் வரும் என்று கருதினார். இதுவே டாக்டர் ராமதாஸை கோபப்படுத்தியது என்று கூறப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பிய ராமதாஸ் தன் மகன் பொறுப்பில் இருந்தால் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று பயந்தே அவரை பொறுப்பிலிருந்து விலக்கியதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைந்துவிட்ட நிலையில் 2026 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் இருக்கும் நிலையில் வட மாவட்டங்களில் விஜய்க்கு வலு சேர்க்கும் வகையில் 2026 தேர்தலை விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்தே அன்புமணி ராமதாஸ் சந்திப்பார் என்ற எதிர்பார்ப்பும் பலமாக எழுந்துள்ளது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இதுபோன்ற அரசியல் தகவல்களை தவறவிடாதிருக்க தமிழ் பூமருடன் இணைந்திருங்கள்.